சிந்தாதிரிப்பேட்டை சுப்புநாயக்கன் தெருவிலிருந்த தன் அறையில் ரிஷி இருமல்களுக்கும் தும்மல்களுக்கும் இடையே நம்பிக்கை பத்திரிகையின் பைன் வால்யூம் ஒன்றில் பக்கங்களை புரட்டி கொண்டிருந்தான். பரீட்சை ஹாலுக்குள் போவதற்கு முன் மணி அடிப்பதற்குள் கடைசியாக அவசரம் அவசரமாக விஷயங்களை மூளையில் திணித்து கொள்ள முற்படும் மாணவனைப் போல விரைவாக ஏடுகளை புரட்டி தன் நோட்டு புத்தகத்திலே அப்போதைக்கு அப்போது குறித்து கொண்டிருந்தான். என்னப்பா தம்பி, நிற்க நேரமில்ல, சாப்பிட பொழுதில்லாம இது என்ன வேலை? இதற்கு முழுக்க போட்டுட்டு பேசாம ஒரு நல்ல ஆபீஸ் வேலையா தேடிக்கொள். உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு? இந்த புஸ்தகங்களை தூக்கிட்டு வந்தப்போ பயந்துட்டேன். படிகளில் ஏறிய சிரமத்தில் மூச்சு திணற பங்காரம்மாள் சுமந்து கொண்டு வந்த தட்டையும் தண்ணீர் டம்ளரையும் மேஜையில் ஒரு புறமாக வைத்தான். வியப்பும் அதிர்ச்சியுமாகத்தான் தனராசனிடம் விடைபெற்று கொண்டு அவன் வெளியே வந்தான். தன்னை மறந்த ஒரு நிலையில் அவன் வெகு தூரம் நடந்து கொண்டிருந்தான். நினைக்க நினைக்க அவன் நெஞ்சு கொதித்தது. உண்மையா? கிழவன் சொன்னதெல்லாம் உண்மையா என்று உள்ளமிட்ட கூக்குரலின் பலுவை தாள மாட்டாது பாதையோரத்தில் தெரிந்த ஒரு டீ கடைக்குள்ளே நுழைந்தான். சூடான அவனது உணர்வுகளுக்கு ஈடு கொடுக்க சூடானதொரு கிளாஸ் ஸ்பெஷல் டீயை வாங்கி பரபரப்புடன் சாப்பிட்டான். அதிர்ச்சியில் ஸ்தம்பித்து போன மூளை அப்பொழுதுதான் சிறிது சுறுசுறுப்படைந்தது. மெல்ல நடந்து பஸ்ஸை பிடித்து அவன் நம்பிக்கை அலுவலகத்திற்குள் புகுந்த சமயம் அது செயல்பட துவங்கி சிறிது நேரம் ஆகிவிட்டிருந்தது. ஆசிரியர் சந்தானத்தை தாண்டி கொண்டு கடுமை தெரித்த செல்லப்பனின் முகத்தை பாராத வண்ணம் அச்சு இயந்திரங்கள் சத்தமிட்ட பகுதிக்கு வந்தான். அங்கும் வெகு நேரம் நிற்க பிடிக்காதவனாக பின்பக்கத்துக்கு நழுவினான். வழக்கம் போல நூல் நிலையத்தின் மேற்பார்வையாளர் தூங்கி வழிந்து கொண்டிருந்தார். முன்போல தானே ஏணியில் ஏறி பரணுக்குள் புகுந்தான். தூசியும் ஒட்டடையும் நிறைந்த அந்த இடத்தில் வெகு நேரம் உட்கார்ந்திருக்கும் அவசியம் ஏற்படவில்லை. முதல் தடவை அங்கு ஏறி வால்யூம்களை வரிசைப்படுத்தி தேடிய போதே கேஸ் விவரங்கள் ஆகியவைகளை ஒரு பக்கமாக அடுக்கி வைத்திருந்தான். அது இப்போது உதவியது. தனக்கு வேண்டிய வால்யூம்களை விரைவாக எடுத்து கொண்டான். யாரும் அவைகளை தொடவில்லை என்பதை அவைகள் மேல் மீண்டும் படிந்திருந்த தூசி அறிவித்தது. தன் கைக்குட்டையால் வால்யூம்களை துடைத்து ஒவ்வொன்றாக கீழே இறக்கி வைத்தான். அப்பப்பா, எத்தனை கணம்! அவனுக்கு தேவைப்பட்ட 3 வால்யூம்களின் சுமையை தூக்க முடியாது வெளியே வந்தவுடனேயே ஒரு ஆட்டோவை பிடித்து கொண்டான். நேரே சிந்தாதிரிப்பேட்டைக்கு வந்து சேர்ந்தான். இதென்ன தம்பி, இப்படி சட்டையெல்லாம் ஒரே அழுக்காக? பங்காரம்பாள் முன்போலவே இப்பொழுதும் பதறிப்போனாள். உலையில் அரிசிக்கு வைத்திருந்த வெந்நீரை பானையுடன் தூக்கி வந்து வாளியில் ஊற்றி பச்சை தண்ணீருடன் கலந்து குளிக்க கொடுத்து உதவினாள். முன்பு அவன் விட்டு போயிருந்த பைஜாமாவும் துவைத்து காய வைத்து இஸ்திரி மடிப்புடன் தயாராக இருந்தது. யாருமற்ற அனாதைதான் அவன். ஆனாலும் அவனை அன்போடு கவனித்து கொள்ள தாயன்பு மிக்க பங்காரம்மாள் இங்கே, அங்கே அடையாறில் சௌத்தாமணி. தனக்கு வாய்த்திருக்கும் ராஜயோகத்தை எண்ணி புன்னகைத்த வண்ணம் உடை மாற்றிக்கொண்டு கையோடு எடுத்து வந்த வால்யூம்களை புரட்டி கொண்டிருந்தான். மனதில் தோன்றியதை எழுதி கொண்டான்.
தன்னை அண்டி ஆதரவு கோருகிறவர்களுக்கு நிழலாக நின்று உதவும் நீதி சௌதாமணியை பொறுத்தவரை இப்படி நழுவி நகர்ந்து போவானேன்? நம்பவே முடியவில்லையே. 100 குற்றவாளியை தப்பிவிட்டாலும் தவறில்லை, ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படுவதை கட்டாயம் தவிர்க்க பாடுபட வேண்டும் என்று அழுத்தமாக பேசும் நீதி சௌதாமணி விஷயத்தில் ஏன் இப்படி தடம் புரண்டு விட்டது? கிழவன் சொன்னது உண்மை என்றால் ஒரு நிரபராதி தவறாக தண்டிக்கப்பட்ட ஓர் அபூர்வமான சம்பவம் அல்லவா இது? இப்படி நிகழ்வது சாத்தியப்படுமா? விசாரணையில் சந்தேகங்கள் ஏற்படுமாகில் அதை குற்றவாளிக்கு சாதகமாக கொண்டு உதவ வேண்டியது நீதியின் கடமை. அப்படி இருக்கையில் நிரபராதி சௌதாமணியை தண்டிக்க வேண்டுமென்றால் சந்தர்ப்ப சூழ்நிலை சாட்சியங்கள் உடைத்தெறிய முடியாதபடி மிக அழுத்தமாக அவருக்கு எதிராக அமைந்திருக்க வேண்டுமே. அப்படித்தான் இருந்திருக்க வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஏற்பட்ட அழுத்தமான ஆதாரங்களை கொண்டு எத்தனையோ குற்றவாளிகள் தண்டனை அடைந்திருக்கிறார்கள். ஒரு சில சமயங்களில் மிக மிக அபூர்வமாக நிரபராதியும் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை எத்தனையோ கேஸ்களில் கேள்விப்பட்டிருக்கிறோம், பத்திரிகை கதைகளில் படித்திருக்கிறோம், உண்மை சம்பவங்கள் மூலம் அறிந்திருக்கிறோம். உண்மை கதைகளை விட அதிசயமானது. எனவே இப்படி நடக்காது என்று கூற முடியாது. உதாரணமாக உலகெங்கிலும் பரபரப்புடன் பரவிய கிறிஸ்டியன் வழக்கில் என்ன தெரிந்தது? தன் மனைவி உட்பட பல பெண்களை ஒருவர் பின் ஒருவராக தன் வலையில் சிக்க வைத்து பின்னர் கொன்று தன் வீட்டு சமையல் அறையிலேயே சடலங்களை புதைத்து வைத்திருந்த கொடுமை மிக்கவன் கிறிஸ்டியன். அவன் செய்த ஒரு கொலைக்கு அடுத்த வீட்டுக்காரரான ஈவான்ஸ் என்பவனை தவறாக கைது செய்து குற்றத்தை அவன் மீது சுமத்தி அவனுக்கு மரண தண்டனை வழங்கி நிறைவேற்றிவிடவில்லை. ஈவான்ஸ் தூக்கில் தொங்கிய பிறகுதானே கிறிஸ்டி தான் இந்த கொலையை செய்தான் என்ற உண்மை தெரிந்தது. இப்படி நடக்குமா என்று கேட்டு பிரமிக்க வைக்கும் அதிசயங்களில் இதுவும் ஒன்று. சௌதாமணி விஷயத்தில் இந்த அதிசயம் நேர்ந்து விட்டிருக்கிறது. ரங்கப்பன் செய்த கொலைக்கு நிரபராதி சௌதாமணி ஆயுள் தண்டனை அனுபவித்துட்டிருக்கிறாள். என்ன கொடுமை! ஆமாம், இது எப்படி நேர்ந்திருக்க வேண்டும்? சௌதாமணி தன் காதலன் ஏகாம்பரத்தை கள்ளத்தனமாக ஓட்டல்களிலும் மற்றும் பல இடங்களிலும் சந்திப்பது வழக்கமாக இருந்துவிட்டிருக்கிறது. ஏகாம்பரத்தின் ஆசையும் மோகமும் அடங்கிவிட்டிருந்த சமயம் அது. சௌதாமணி அவனது முன்னேற்ற பாதையில் முள்ளாக உறுத்தி கொண்டிருந்தாள். அவளை தட்டி கழிக்க காத்திருந்தான் பாவி. அந்த சமயம் பார்த்து முருகதாஸ் அவனை எதிர்பாராத நிலையில் குதிரை பந்தய மைதானத்தில் சந்தித்திருக்கிறான். பெண்கள் விஷயத்தில் அவன் வெறிபிடித்த நாய் என்ற விவரம் தெரிகிறது. அவனிடம் தன் காதலியை கை கடிகாரத்தை கழற்றி கொடுப்பது போல கூசாமல் தந்துவிட ஏகாம்பரம் துணிந்து விட்டிருக்கிறான். அவனே தந்திரமாக இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறான்.
தன்னை அன்று இரவு அந்த ஓட்டலில் அந்த எண் அறையில் சந்திக்க வேண்டும் என்று அவளிடம் சொல்லிவிட்டிருக்கிறான். பெண்கள் வியாபாரம் இவைகளின் காரணமாக முருகதாசுக்கு பல விரோதிகள் இருந்திருக்கிறார்கள். அவர்களில் ஒருத்தரின் அடியாள் ரங்கப்பன் நேரம் காலம் கணக்கிட்டு கொண்டு அங்கு காத்திருந்திருக்கிறான். அறைக்குள் அதே வேளை ரகசியமாக புகுந்து ஆளை தீர்த்து கட்டியிருக்கிறான். இருட்டாக இருந்த அறைக்குள் வந்த சௌத்தாமணி முனகல் சப்தம் கேட்டு தன் காதலனுக்கு என்னவோ நேர்ந்து விட்டதென்று கலவரமடைந்து படுக்கையை நெருங்கி கையில் பட்டதை தொட்டு இழுக்க பிசுபிசுவென்று என்னவோ பட்டதை உணர்ந்து விளக்கை போட பயந்து நடுங்கி போய் கொலை கொலை என்று அலறி இருக்கிறாள். இதுதான் நடந்திருக்க வேண்டும். இந்த நிலையில் சந்தர்ப்ப சாட்சியங்கள் அவளுக்கு எதிராக அழுத்தமாக அமைந்துவிட்டன. ஏகாம்பரம் தன் பெயர் வழக்கில் சம்பந்தப்படக்கூடாத வண்ணம் அவள் காப்பாற்றி தர வேண்டும் என்று கெஞ்சி இருக்கிறான். அவனது அந்த கொலை குற்றத்திலிருந்து தப்புவிக்கத்தான் எல்லா வகையிலும் உதவ முடியும் என்று வாக்குறுதி தந்திருக்கிறான். அவள் குழந்தையை வளர்த்து ஆளாக்கி விடுவதாக சத்தியம் செய்திருக்கிறான். அவன் மேல் கொண்டிருந்த கட்டுக்கடங்காத காதலினால் அவள் அவனை பரிபூர்ணமாக நம்பிவிட்டாள். அந்த அறையை ஏற்கனவே முருகதாசுக்கு கொடுத்து விட்டது தனக்கு தெரியாதென்றும் கடைசி நிமிஷத்தில் அவளை அழைத்து எச்சரிக்கை செய்ய முடியாமல் போனது தன் தவறு என்றும் முதலை கண்ணீர் வடித்து ஏமாற்றி இருக்கிறான். சௌத்தாமணி தனக்கும் ஏகாம்பரத்திற்கும் உள்ள உறவை பற்றி தன் வக்கீலிடம் மூச்சு கூட விடவில்லை. அவளது மௌனம் அவளுக்கே எதிரியாகிவிட்டது. விந்தையல்லவா? தாத்தா வைத்தியலிங்கம் குறுக்கு விசாரணை செய்யப்பட்ட போது தமக்கு அது சமயம் தெரிந்துவிட்டிருந்த உண்மையை சொல்லி இருந்திருக்கலாம். ஏகாம்பரம்தான் குழந்தையின் தந்தை என்ற உண்மை நியாய சபையில் உடைக்கப்பட்டிருந்தால், கல்பனா நர்சிங் ஹோமில் வேலை பார்த்த ஆயா நாகரத்னம் சாட்சி சொல்ல முன் வந்திருந்தால், கங்கா அண்ட் பிரதர்ஸில் வேலை பார்த்த தாம்பரம் அயோத்தியா காலனி அமிர்தம் சாட்சி சொல்ல துணிந்து முன் வந்திருந்தால், ஏகாம்பரம் என்பவன் சௌத்தாமணியின் காதலன், அவளது குழந்தையின் தந்தை என்ற உண்மை விளங்கிவிட்டிருக்கும். தனராசன் தன் உயிருக்கு பயந்து கோழையாகி விடாது உண்மையை சொல்ல சாட்சியாக வந்திருந்தால் சௌத்தாமணி வீணாக தண்டனைக்கு உட்பட்டிருக்க மாட்டாள். ஆமாம், தண்டனை வழங்க இருந்த ஆதாரங்கள் சர்க்கார் தரப்பு வக்கீல் தமது முடிவான பேச்சில் எல்லாவற்றையும் அழுத்தமாக எடுத்து சொல்லியிருக்கிறாரே. சௌத்தாமணி ஒரு நடத்தை கெட்ட பெண். பல ஓட்டல்களில் வாடிக்கையாளர்களை சந்தித்து வாழ்க்கை நடத்திய ஒரு வழுக்கி விழுந்த பெண். அவளுக்கும் தொழிலதிபர் முருகதாசுக்கும் ஏற்கனவே நீண்ட நாள் தொடர்பு இருந்திருக்கிறது. இவர்களை குதிரை பந்தய மைதானத்திலே பார்த்த ஒரு சாட்சி விளக்கியிருக்கிறான். வேறு பல ஆதாரங்கள் மூலம் இவள் இன்னாருடன் தொடர்பு கொண்டவள் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
முருகதாஸ் தான் அவளது குழந்தையின் தந்தையாக இருக்க வேண்டும். தன் குழந்தையின் வளர்ப்பு அல்லது பொறுப்பு என்பதை பற்றி அவள் அவரை சந்தித்து அடிக்கடி பயமுறுத்தி கொண்டிருந்திருக்க வேண்டும். பிடிவாதமாக அசட்டையாக நடந்து கொண்ட முருகதாஸ் மேல் அவளுக்கு கோபம் உண்டுவிட்டிருக்கிறது. கடைசி சந்திப்பின் போது கொலை திட்டத்துடன் அணுகியிருக்கிறாள். டாக்டர் சாட்சியத்திலே இப்படி வாட்ட சாட்டமானதொரு பெண்ணாலும் ஓங்கி கத்தியை மார்பில் பாய்ச்ச முடியும் என்ற உண்மை குசுவாகியதால் என்று சர்க்கார் தரப்பு வக்கீலின் வாதம் வெகு ஆழமாக மனதில் பதியும் அளவு அமைந்து விட்டிருக்கிறது. எழுதுவதை நிறுத்திவிட்டு பெருமூச்செறிந்தான் ரிஷி. பங்காரம்மாள் எதிரே நிற்பதை உணர்ந்து திடுக்கிட்டு நிமிர்ந்து பார்த்தான். சாப்பாடு ஆறிப்போகும், சாப்பிடு தம்பி. மென்மையாக அவள் சிரித்தாள். நன்றி அம்மா. புன்னகைத்துவிட்டு டம்ளரில் இருந்து சிறிது நீரை கையில் சாய்த்து கொண்டு தட்டிலிருந்த சாதத்தில் குழம்பை கலந்து பிசைந்து உருட்டி வாயில் போட்டுக்கொண்டான். விழுங்க முடியாதது போன்றதொரு நெடுந்துயரம் அவன் நெஞ்சை அடைத்துக் கொண்டிருப்பதை உணர்ந்தான். சௌதாமினியை போன்ற ஒரு படித்த பெண், அழகும் இளமையும் புத்திசாலித்தனமும் நிறைந்த ஒருத்தி ஒரு கயவனிடம் ஏமாந்ததன் விளைவு எத்தனை கீழே இறங்கிவிட நேர்ந்துவிட்டது. தான் செய்யாத குற்றத்திற்கு தண்டனை அனுபவித்திருக்கிறோமே என்று எண்ணி சௌதாமினி எப்படி புழுங்கியிருப்பாள்? அவள் மனம் என்ன பாடுபட்டிருக்கும்? உணர்வுகள் சீர்குலைந்து நெஞ்சு நெருப்பாகி எப்படி அவள் கதறி கதறி கல்லாகி விட்டிருப்பாள்? பாவம். குமிரி தனக்குள்ளே சௌதாமினி எண்ணிய மாத்திரம் ரிஷியின் கண்கள் கலங்கி போயின. சாப்பிட முடியாது. சிறிது நேரம் தன் உணர்வுகளுடன் போராடி கொண்டு மௌனமாக அமர்ந்திருந்தான். மஞ்சள் வெயில் மயங்கத் தொடங்கிவிட்ட நேரம். ரிஷி பஸ்ஸை விட்டிறங்கி சாலையில் மெல்ல நடந்தான். மனம் சுமையாக கனத்தது. தாயுமானவர் அவனுக்கு கொடுத்த அந்த வேலையை ஆரம்பத்தில் வெகு உற்சாகமாகத்தான் ஏற்றுக்கொண்டிருந்தான். தனது அறிவுக்கும் திறனுக்கும் அது ஒரு சவால் என்றுதான் கருதினான். ஆனால் இப்போது வேதனையில் குமைந்து தவியாக தவித்துக் கொண்டிருந்தான். ஹரிச்சந்திரன் அவனது வீட்டின் முன்புறமாகவோ பின்புறமாகவோ போனதில்லை. ஆனால் அதற்கென்று அனாவசியமாக எதற்கெடுத்தாலும் அடுக்கடுக்காக பொய் பேசுவதை அவன் விரும்பியதே இல்லை. சௌதாமினி விஷயத்தில் ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரை அவன் அவளிடமும் இதில் சம்பந்தப்பட்டவர்களிடமும் எத்தனை பொய்கள் சொல்ல வேண்டியிருந்தது. சௌதாமினி நிரபராதி என்று உணர்ந்த கணத்திலிருந்து அவளிடம் சொல்ல நேர்ந்த பொய்கள் எல்லாம் அவசியமற்றவை. அவளுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளில் அவைகளும் ஒன்றாகும். அதை எண்ணி தன் செய்கைக்காக மிகவும் வெட்கப்பட்டான். கன்னியாகுமரியிலிருந்து பரமேஸ்வரி இல்லத்தின் தலைவி தனக்கு தொலைபேசியில் தெரிவித்த உண்மையை சௌத்தாமணியிடம் சொல்லாது மறைத்து வைத்துக் கொண்டிருந்த அநியாயத்தை எண்ணி தன்னையே சாடிக்கொண்டான். பெருத்ததொரு எதிர்பார்ப்புடன் சௌதாமினி மௌனமாக அவன் முகத்தை வெறித்த போதெல்லாம் குற்ற உணர்வில் குறுகி போனான். சுமதி நர்சிங் ஹோமை விட்டு வெளிவரும் முன் அவன் தனராசனிடம் கண்டிப்பாகத்தான் பேசிவிட்டு வந்திருந்தான். பெரியவரே, அந்த சௌதாமினி அம்மாள் இருக்கிற இடம் எனக்கு தெரியும். அவங்களை உடனடியாக நான் நாளைக்கே இங்கே கூட்டி கொண்டு வர முடியும். ஆனால் ஒரு நிபந்தனை.
சொல்லு தம்பி, என்ன செய்யணும் சொல்லு. கிழவன் பலமாக தலையாட்டினான். நீங்க என் உதவியால பத்திரிகை தயவில் இங்கே வந்து சேர்ந்திருக்கிற விவரம் அந்த அம்மாளுக்கு தெரியக்கூடாது. வேற விதமா சொல்லணும். அதாவது உங்களுக்கு என்னை முன்பே தெரியும். நம்பிக்கை பத்திரிகை ஆஃபீஸில் நான் வேலை செய்வது பற்றியும் தெரியும். அங்கே உடம்புக்கு முடியாம படுத்திருப்பதை கேள்விப்பட்டு நான் வந்தேன். சௌதாமணி விடுதலை அடைஞ்ச செய்தியை பற்றி நமக்குள் பேச்சு வந்தது. அப்போ நீங்க ரொம்ப கேட்டுக்கொண்டீங்க. நீங்களும் அந்த அம்மாவோட ஊரை சேர்ந்தவர். அதனால அவங்கள பார்க்கணும்னு என்னிடம் சொல்லி அனுப்பினீங்க. தாத்தா வைத்தியலிங்கம் ஏதோ உங்களிடம் தகவல் சொல்லியிருந்தார். அதை சொல்ல விரும்புறீங்க. இப்படித்தான் முதலில் ஆரம்பிக்கணும். கொலை விவகாரத்தை பற்றி என்னிடம் சொன்னதாக மூச்சு விடக்கூடாது. ஏன்னா சௌதாமணி அம்மா ரொம்ப கோபக்காரி, உடனடியாக எழுந்து போயிடுவாங்க. நீங்க மேலே சொல்லப்போவதை பொறுமையாக கேட்க மாட்டாங்க. அவங்களை வார்த்தைகளால் சமாளித்து இங்கே அழைச்சிட்டு வர்றதே பெரிய காரியம். அதனால் பெரியவரே, சமயத்தில் சங்கதியை அம்பலப்படுத்தி எனக்கு அசட்டு பட்டம் கட்டி விட்டீங்கன்னா உடம்பு தேர்வதற்கு முந்தையே மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ளேயே கொண்டு தள்ளிவிடுவேன். இந்த கதை பத்திரிகைக்கு இனி உதவாத கதை. பத்திரம் என்று அவரை பலமாக எச்சரித்தான். வீட்டை நெருங்கிய போது மேலும் மனம் சுமையாகி விட்டிருந்ததை உணர்ந்தான். சௌதாமணி தோட்டத்தில் செடிகள் அருகே பூவாளியுடன் நின்று கொண்டிருந்தாள். வடிவேலு இருந்தும் அவள் அந்த காரியத்தில் தினமும் கூடவே வேலை செய்து கொண்டிருந்தாள். எத்தை தின்றால் பித்தம் தெளியும் என்ற குழப்ப நிலையில் அவள் அமைதியின்றி தவிக்கும் மனதை வேலையில் ஆழ்த்தி கொண்டிருந்தாள். அவளது ஒவ்வொரு செயலின் பொருளும் அவனுக்கு நன்றாகவே விளங்கியது. பூவாளியை கீழே வைத்துவிட்டு அவனை எதிர்கொண்டு வரவேற்றாள். இன்னைக்கு சீக்கிரமே வந்துட்டியே தம்பி கேட்டுக்கொண்டு மிக அருகில் வந்தவள் உதட்டை கடித்து கொண்டாள். ஆமாம், இது காலையில போட்டுக்கொண்ட ஜிப்பா இல்லையே. வலது தோள்பட்டையில் ஒரு கிழிசல் இருந்தது. அதை தச்சி சரியாக்கி துவைச்சி இஸ்திரி போட்டு வச்சிருந்தேனே, இது வேற போல இருக்கே வியப்புடன் கேட்டாள். இத்தனை கூரிய பார்வை, ஞாபக சக்தி, புத்திசாலித்தனம் எல்லாம் இருந்தும் எப்படி ஏமாந்து விட்டிருக்கிறாள் பாவம். பரிதாபத்திலே மனம் கரைந்து போனான். முந்தா நாள் பெய்த மழையிலே இன்னமும் எங்க ஆபீஸ் பக்கம் ஒரே சேரும் சகதியுமாக இருக்கு. நான் தெருவுக்குள்ளே நுழையும் சமயம் பார்த்து எதிர்பக்கம் ஒரு அம்பாசிடர் வேகமாக வந்தது. சகதியை வாரி அபிஷேகம் செய்துவிட்டு போயிட்டான். நல்ல வேளை நான் இருக்கிற வீட்டிலேயே ஒரு ஜோடி பைஜாமா வச்சிருந்தேன். ஓடி போய் குளிச்சுட்டு உடை மாத்திக்கிட்டு தான் ஆஃபீஸுக்கு போக முடிஞ்சது. மெல்ல சிரித்தான். இரவு உணவை அவள் பரிமாறினாள். தண்ணீர் டம்ளரை அருகில் வைத்துவிட்டு, தம்பி ரிஷி என்று குழைவான குரலில் அழைத்தாள். சாப்பாட்டில் நின்று நிமிர்ந்து பார்த்தான் அவன். முதன் முதல் அவன் சந்தித்த சௌதாமணிக்கும் அவன் எதிரே நிற்கும் இந்த பெண்மணிக்கும் இடையே எத்தனை பெரிய மாறுதல்!
அசட்டையும் அகங்காரமாக ஆரம்பத்திலே மெல்ல பேசிய அவளிடம் இப்பொழுது எத்தனை பணிவு! வெளிரடைந்து விட்ட அந்த முகத்திலே தெரிந்த கலவரமும் கண்கள் பிரதிபலித்த ஏக்கமும் அவன் நெஞ்சை தொட்டன. சௌதாமினி கேட்டாள், கன்னியாகுமரிக்கு போக வேண்டிய தேதி நெருங்கிக்கிட்டு வருதே, உனக்கு என்னை மறுபடியும் அங்கே அழைச்சிட்டு போக நேரம் இருக்குமா? கட்டாயம் அழைச்சிட்டு போவேன், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அடடா, ஒரு விஷயம் இப்பத்தான் ஞாபகம் வருது. உங்கள் ஊரைச் சேர்ந்த தனராசன் என்பவரை எனக்கு தெரியும். வியாதியாக அவர் இங்கே ஒரு நர்சிங் ஹோமில் படுத்திருக்கிறார். பார்க்க போன இடத்தில் எங்கள் பத்திரிகையை பற்றி பேச்சு வந்தது. நீங்க வெளியே வந்திருக்கிற சங்கதியை படிச்சாராம். மனதில் அப்படி ஒரு ஆசை அவருக்கு. உங்களை பார்த்து பேசணுமாம். ஒரு மாஜி கைதி நோயாளி ஒருத்தர் பார்க்க ஆசைப்பட்ட காரணம், உங்க ஊரை சேர்ந்தவர், உங்க தாத்தாவை தெரிஞ்சிருக்கணும், அது சம்பந்தமா ஏதாவது பேசணும்னு தோன்றியிருக்கும். என் தாத்தா எங்கள் வீட்டின் எந்த மூலையில் பெரும் புதையல் விட்டு போயிருக்கிறார் என்கிற ரகசியத்தை சொல்ல விரும்புகிறார். அவள் மெல்ல சிரித்தாள். நோயாளி மனிதன் ஆச்சோ போச்சோன்னு கிடக்கார். உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறார், அவ்வளவுதான். பிறகு உங்க இஷ்டம் என்றான் ரிஷி அசட்டையான குரலில். தம்பி, நாளை காலையில் நீ போகும்போது என்னை சௌகரியப்பட்டால் அங்கே கொண்டு விடு. பிறகு நீ வேலைக்கு போகலாம். காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த சென்னை எனக்கு புதுசு இல்லை. வாழ்க்கையில் இனி பயப்பட எனக்கு என்ன இருக்கு? ஒரு ஆட்டோவை பிடிச்சு கொண்டு நான் தனியே வீட்டுக்கு திரும்ப முடியும். ஒரு நோயாளி கிழவனின் கடைசி ஆசையை நான் மறுக்க விரும்பவில்லை. எத்தனையோ தவறுகள் செய்து விட்டிருக்கேன். இந்த நல்ல காரியத்தை செய்தாவது துளி புண்ணியத்தை சம்பாதிச்சுக்கிறேன். வறட்சியாக சிரித்தாள். மறுநாள் காலை அவன் சௌத்தாமணியுடன் சுமதி நர்சிங் ஹோமிற்கு வந்தான். தனராசனுக்கு அவளை அறிமுகப்படுத்திவிட்டு வேகமாக அறையை விட்டு வெளியேறிவிட்டான். கதையை கேட்டுவிட்டு வெளியே வரப்போகும் சௌத்தாமணியை சந்திக்க அவனுக்கும் துணிவு இருக்கவில்லை. ஆனால் அலுவலகத்திலும் அவனுக்கு வேலையே ஓடவில்லை. இத்தனை நேரம் கிழவன் கதை முழுவதையும் சொல்லி முடித்திருப்பான். இவ்வளவு ஆண்டுகளுக்கு பின்னர் நடந்த உண்மையை தெரிந்து கொண்ட சௌத்தாமணி அதிர்ச்சியில் இடிந்து போயிருப்பாள். எப்படித்தான் வீட்டுக்கு திரும்பி போவாளோ? பாவம், ரொம்பவும் ஆடிப்போய் விட்டிருப்பாள். பற்பளவாக அவளை பற்றி எண்ணிய வண்ணம் இருந்தான். பகல் உணவிற்கு அவன் அடையாறு போவதை தவிர்த்து விட்டிருந்தான். அஸ்தமிக்கும் தருவாயில் மெல்ல வீட்டை அடைந்தபோது சௌத்தாமணி முதல் நாள் போலவே செடிகளுக்கு நீர் வார்த்து கொண்டு நிற்பதைக் கண்டான். அக்கா, கிழவருடன் பேசினீங்களா? உங்க தாத்தா வச்சுட்டு போன புதையல் விவரம் ஏதாவது தெரிஞ்சுதா? வேடிக்கையாக கேட்கும் பாவனையில் வேண்டுமென்றே உரத்த குரலில் சிரித்தான். அவள் பதிலுக்கு சிரிக்க முயன்றாள். உதடுகள் லேசாக துடித்தன. பிரகாசம் மங்கி முகம் சுருங்கி விட்டிருந்தது. கண்களின் கடையோரத்தில் சிவப்பு கட்டியிருந்தது. நன்றாக அழுது விட்டிருக்கிறாள் புரிந்து கொண்டான்.
பூவாளியை பிடித்திருந்த அவள் கரம் நடுங்குவதை கவனித்தான். தம்பி, பசியா இருப்ப, டிஃபன் தயாரா இருக்கு, எடுத்து வரேன். சீக்கிரம் காஃபியும் கலந்து வைக்கிறேன், உள்ளே வா. அவள் குரல் நடுங்கியது. நடை தடுமாற அவள் மெல்ல உள்ளே செல்வதை கவனித்தான். வஞ்சிக்கப்பட்டு விட்டோம் என்ற உண்மையை அவள் உணர்ந்து கொண்டு விட்டிருக்கிறாள். அந்த ஆத்திரத்தில் கொந்தளித்து கொண்டு புயலாக கிளம்பிக் கொண்டிருக்கும் தன் உணர்வுகளை அடக்கிக் கொள்ள அவள் மிகவும் சிரமப்படுகிறாள். பாவம், அவனுக்கு நிலைமை மிக நன்றாகவே புரிந்துவிட்டிருந்தது. அக்கா, எனக்கும் உண்மை விவரம் எல்லாம் தெரியும். நடந்தது நடந்தாச்சு, வீணாக இனி துக்கப்படாதீங்க. மேலே உங்க வாழ்க்கையை எப்படி சீராக்கிக் கொள்வது என்பதை பற்றி சிந்திப்போம் என்று ஆறுதலாக சில வார்த்தைகள் சொல்ல வேண்டும் போல அவன் மனம் பதைபதைத்தது. முடியவில்லை. பொய்கள் மிகுந்த இந்த நாடகத்தின் கடைசி காட்சி வரை அவன் நடித்து தீர வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறதே, என்ன செய்வது? துயர பெருமூச்சுடன் அவள் பின்னே மெல்லச் சென்றான். எத்தனை முயன்றும் சௌதாமணிக்கு உறக்கம் வரவில்லை. பெருத்த பூகம்பத்திலே சரிந்து நொறுங்கிவிடும் கட்டிடங்களைப் போல நெஞ்சிலே பொங்கிக் கொண்டு எழுந்த ஆத்திரத்தில் உணர்வுகள் எல்லாம் பொடி பொடியாகிவிட்டது போன்ற கற்பனையில் படுக்கையிலிருந்து பலமுறை எழுந்து உட்கார்ந்தாள். சண்டாளா, இப்படிப்பட்ட துரோகம் செய்வியா? உன்னையே பூரணமாக நம்பிக்கொண்டிருந்தவளை ஏமாற்ற உனக்கு எப்படி மனம் வந்தது? இந்த பாவம் உன் கண்களை அவிக்கலையே, உன் உடம்பை தீயாக சுட்டெரிக்கலையே. பங்களாவும் பதவியுமாய் மனைவியும் மகளுமாய் சுகமா நீ வாழறியே, இது தெய்வத்துக்கே அடுக்காதே. ஐயோ! உள்ளம் ஓவென்று எழுப்பிய கூக்குரலில் மேனி பதற, கண்களில் நீர் பெருக, தனது இயலாமையை எண்ணி ஆத்திரமாக அரைச்சுவரில் தலையை மோதிக்கொள்ள வேண்டுமென்ற வேகத்தில் தலையணை மீது பலமாக ஓங்கி பல தடவைகள் கைகளால் குத்தினாள். பற்களை கடித்து கொண்டு எழுந்து அறைக்குள் சுற்றி சுற்றி உலாவினாள். தலைமுடியை பிடித்து கொண்டு என்னென்னவோ தனக்குள்ளேயே பேசிக்கொண்டாள். பின்னர் படுக்கை மீது குப்புற விழுந்து படுத்துக்கொண்டு குமுறி அழுது கொண்டிருந்தாள். லேசாக கதவு தட்டப்படும் ஓசை கேட்டது. எழுந்து புடவை தலைப்பால் முகத்தை அவசரமாக துடைத்து கொண்டாள். அக்கா, காஃபி தயார் செய்துட்டேன், சாப்பிட வரீங்களா? ரிஷியின் அமைதியான குரல் எரியும் புண் மீது களிம்பை தடவுவது போல் கேட்க மிக்க ஆறுதலாக இருந்தது. வந்துட்டேன் தம்பி. மூக்கை அடைத்த குரலில் கரகரத்து விட்டு குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டாள். தலை முழுகிவிட்டு வேறு உடை உடுத்தி கொண்டு கண்ணாடி முன் வந்து நின்றாள். இமைகள் வீங்கி கண்கள் இடுங்கி மூக்கு தக்காளி போல் சிவந்து விட்டிருப்பதை கவனித்தாள். ஈரக்கூந்தலின் மீது முறுக்கிக் கொண்டிருந்த ஆடையை உருவி கையில் எடுத்துக்கொண்டு மெல்ல வெளியே வந்தாள். சாப்பாட்டு அறையில் ரிஷி அவளுக்காக காத்திருந்தான். உடம்புக்கு முடியலையா? காய்ச்சல் போல தோணுதே. காஃபியோடு இந்த மாத்திரையை போட்டுக்கோங்க. தனது ஜோல்னா பையிலிருந்து ஒரு தலைவலி மாத்திரையை எடுத்து மேஜை மேல் வைத்தான். பகல் வேலைக்கு சமைக்க வேண்டாம், கொஞ்சம் பால் கஞ்சி ஏதாவது சாப்பிட்டுட்டு ஓய்வாக படுத்துக்கோங்க. ராத்திரி சாப்பாட்டை ஹோட்டலிலிருந்து தெரிவிச்சுக்கலாம் அன்போடு கூறிவிட்டு பையை தோளில் மாட்டிக்கொண்டு கிளம்பினான்.
எதையுமே கிண்டி கிளறி மனம் புண்படும் வகையில் கேட்காமல் நாசுக்காக பேச தெரிந்த ரிஷி மீது அவளுக்கு இப்பொழுது ஒரு நட்பும் பாசமும் ஏற்பட்டுவிட்டிருந்தன. கருமேகத்தின் விளிம்பிலே வெள்ளி கோடிடும் வெளிச்சம் போல அவளது துன்ப வாழ்க்கையிலே வழிகாட்டி போல ஒரு பிடிப்பாக ரிஷி கிடைத்திருப்பது எத்தனை பெரிய பாக்கியம்! நன்றி உணர்வில் நெஞ்சு நிறைய அவன் பின்னால் வாசல் வரை வந்தாள். தம்பி ரிஷி, லேசான தலைவலி நொடியில் சரியாகிவிடும். கட்டாயம் பகல் சாப்பாட்டுக்கு வந்துடு. வெளியே சாப்பிட்டுட்டு உடம்பை கெடுத்துக்காதே பரிவுடன் சொன்னாள். ஒருவாறு தம் உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டு வீட்டு வேலைகளில் மூழ்கி போனாள். 15 ஆண்டுகளாக மறக்க முடியாத அந்த பயங்கர நாளை நினைவுபடுத்திவிட்டிருந்த தனராசனின் பேச்சுக்கள் சிந்தனையை வியாபித்து கொண்டிருந்தன. அதை உதறிவிட அவள் எதையாவது செய்து கொண்டே இருக்க விரும்பினாள். சமையலை முடித்துவிட்டு சாப்பாட்டு அறைக்குள் வந்தாள். அந்த பெரிய கண்ணாடி அலமாரிக்குள் அடுக்கடுக்காக வைக்கப்பட்டிருந்த கண்ணாடி டம்ளர்கள், பீங்கான் தட்டுக்கள், சைனா டீ செட் எல்லாவற்றையும் எடுத்து மேஜை மீது வைத்தாள். தூசி, ஒட்டடை, பல்லி முட்டை, கரப்பான் பூ சிறகுகள் எல்லாவற்றையும் தட்டி துடைத்து அலமாரி தட்டுகளை சுத்தப்படுத்தினாள். அத்தனை பீங்கான் ஜாமான்களையும் கழுவி நன்றாக துடைத்து மறுபடியும் கழுவி நன்றாக துடைத்து மறுபடியும் ஒழுங்காக தட்டுகளில் அடுக்கி வைத்தாள். நேரம் ஓடிக்கொண்டிருந்தது. கடைசியாக அலமாரி தட்டின் மீது எடுக்க வைக்க வேண்டிய அந்த போன் சைனா டீ செட்டு மாத்திரம் மேஜை மீது இருந்தது. ஒரு கோப்பையை எடுத்து அழகு பார்த்தாள். லேசாக கனமின்றி அதே சமயம் சின்ன ரோஜா பூக்கள் அச்சிடப்பட்டு வெளிநாட்டு தயாரிப்பில் அமைந்த அழகான கோப்பையை விலையும் அதிகமாகவே இருக்கும் எண்ணியபடி அதை பத்திரமாக மேஜை மீது வைத்துவிட்டு அனைத்தையும் அழகு பார்த்து கொண்டு நின்றாள். நெஞ்சை கசக்குவது போன்றதொரு உணர்வு. தாயுமானவருக்கு ரசனை மிகவும் அதிகம். தன் விருந்தினராக வந்து அங்கே தங்கப் போகிறவர்களின் உபயோகத்திற்கு கூட எத்தனை உயர்ந்த அழகான பொருட்களை வாங்கி வீட்டை நிறைத்து வைத்திருக்கிறார். எத்தனை தாராள மனம், என்ன நல்ல குணம்! அப்படிப்பட்ட ஒரு மனிதரின் அன்பு தனக்கேன் சொந்தமாகவில்லை என்று ஆத்திரப்பட்டு அவரை வேதனைப்படுத்த வேண்டித்தானே அந்த வஞ்சகன் ஏகாம்பரத்தின் வலையில் சிக்கிக் கொண்டோம். அது திருத்திக் கொள்ள முடியாத மாபெரும் தவறாகிவிட்டது. குபீர் என்று நெருப்பாக உடல் எரிவதை உணர்ந்தாள். கண்களில் நீர் கொப்பளிக்க உதட்டை கடித்து கொண்டு சுவர் ஓரமாக நின்றாள். ஜன்னல் வழியே அவள் பார்வை தோட்டத்திற்குள் ஓடியது. வடிவேலு கேட்டை அகலமாக திறக்க மீண்டும் அந்த பென்ஸ் கார் தோட்டத்திற்குள் விரைந்து வீட்டின் முன் நிற்பதைக் கண்டாள். காரின் கதவை திறந்து கொண்டு வெளிப்பட்ட மனிதனைக் கண்டதும் பூமி வெடித்து அதற்குள் தலைக்குப்புற விழுந்துவிட்ட உணர்ச்சி, அதிர்ச்சி அவளுக்கு. ஒரே ஒரு கணம்தான் குழப்பம், சமாளித்து கொண்டாள். புயலாக தன்னுள் எழுந்த ஆத்திரத்தை அடக்க முடியாமல் வேகமாகச் சென்று வாயிற்கதவை திறந்தாள். அழைப்பு மணியை அழுத்த முன் வந்து கதவை திறக்கிறாளேன்னு அதிசயமா இருக்கா?
நீ என்னை தேடிக்கொண்டு இங்கே வருவேன்னு தெரியும். ஒவ்வொரு நிமிஷமும் காத்து கொண்டிருந்தேன். பற்களை கடித்து கொண்டு மெல்லிய குரலில் தாங்கோனா சினத்தில் சீறினாள் சௌதாமணி. வடிவேலு வரைமுறை தெரிந்தவன். அந்த வீட்டில் வந்து தங்கும் விருந்தாளிக்கு வருவார் போவார் அதிகம் உண்டு. அவனுக்கு தெரியும், தன்னை கூப்பிட்டால் ஒழிய அவன் உள்ளே வரமாட்டான். கேட்டை மூடிவிட்டு அவன் பின்பக்கம் போய்விட்டான். உள்ளே வரலாமா கேட்டுக்கொண்டே அமத்தலாக அவளை தாண்டி கொண்டு முன்னிருந்த சோபா ஒன்றில் ஏகாம்பரம் சாய்ந்து கொண்டார். கதவை மூடிவிட்டு உள்ளே வந்தாள் சௌதாமணி. அவள் உடல் கிடுகிடுவென்று நடுங்கியது. எத்தனை துணிச்சல் இவனுக்கு! ஆத்திரத்துடன் கைகளை கட்டிக்கொண்டு முன்னால் வந்து நின்றாள். பெண் கல்யாணம் எப்போ? பத்திரிகையோடு அழைக்க வந்திருக்கிறாயா? கோபமாக கேட்டுவிட்டு ஏளனமாக சிரித்தாள். உன்னை தேடிக்கொண்டு இங்கே வந்து விட்டதனால் நான் உன்னை கண்டு பயந்து விட்டதாக நினைப்பா? காசு பணம் இல்லாம நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு பரிதாபப்பட்டு பண உதவி செய்ய வந்திருக்கிறேன். ஆடு நனையுதேன்னு ஓனாய் அழுகிறதா? ஆத்திரமாக கேட்டாள் அவள். முரட்டுத்தனமாக பேசாதே. 10 ரூபாய் நோட்டுகளாக இந்த பிளாஸ்டிக் பையில் 50,000 ரூபாய் உன் செலவுக்கு வச்சிருக்கேன். இதை எடுத்துக்கொண்டு சென்னையை விட்டு கிளம்பு. சென்னை உன் தாத்தா ஊரோ? உனக்கு மட்டும் சொந்தமோ? பிடிவாதம் செய்தால் நான் பொல்லாதவனாக இருப்பேன். வேறு வழியில் உன்னை சமாளிக்க தெரியும். யாரும் துணை இல்லாத அனாதன்னு நினைக்காதே. உனக்கு பணம் இருந்தா எனக்கு பக்கபலமா ஆள் துணை இருக்காங்க, புரிஞ்சுக்கோ. இந்த வீடு யாருடையதுன்னு தெரியும், யார் தயவுல வாழ்கிறேன்னும் தெரியும். நீ அந்த மாதிரியானவதானே. செக், வாயை மூடுடா வெக்கம் கெட்ட மனுஷா. நீ எப்படிப்பட்ட கயவன்னு எனக்கு தெரியும். அதையெல்லாம் இப்போ பத்திரிகையில் அம்பலப்படுத்தினா நீயும் உன் குடும்பமும் வெக்கம் தாங்காமல் தூக்கு போட்டுக்கணும். அத்தனை துணிச்சல் உனக்கு இருக்கா? உன்கிட்ட இருந்து கற்றுக்கொண்ட துணிச்சல் ஏராளம் இருக்கு. ஓட்டல் பங்கஜா ஞாபகம் இருக்கா? முருகதாசுக்கு தவறி போய் அந்த அறையை கொடுத்துட்டாங்க. உன்னை எச்சரிக்க முடியலன்னு என்கிட்ட வந்து புலம்பனியே. உண்மை எனக்கு தெரியும். என்ன தெரியும்? முருகதாசுக்கு என்னை விலை பேசின தரகன் நீ. காதலிப்பதாக பொய் சொல்லி ஏமாத்தின. என் குழந்தையையும் தாத்தாவையும் வச்சு காப்பாற்றுவதாக வாக்கு கொடுத்த. உன் பெயரை கேஸில் சம்பந்தப்படுத்தாமல் வாயை முடிக்கணும்னு கெஞ்சின. நான் ஒப்புக்கொண்டேன். எனக்கே எல்லாம் தீமையா முடிஞ்சது. அதையெல்லாம் மறந்துட்டேன். உன்னை மன்னிச்சிட்டேன். ஆனா நீ செய்த ஒரு கேவலமான காரியத்தை மன்னிக்கவே மாட்டேன். பாவி, அநியாயமா என்னை ஒரு கொலை வழக்கில் மாட்டி விட்டுட்டியே. இந்த பாவத்துக்கு பெரிய பத்தினி சபிக்கிற? உன்னை போல அயோக்கியன் தங்கள் ஆசை தீர்ந்ததும் ஏமாந்த பெண்களை பார்த்து கேட்கும் முதல் கேள்விதான் இது. உன்கிட்ட ஏமாந்ததை தவிர நான் செய்த தப்பு ஒரு கொலை, அது போதாதா? அயோக்கிய பதரே, நான் செய்யாத கொலை அது. அதை நிரூபிக்க சாட்சி இருக்கு, தெரிஞ்சுக்கோ. மகன் ஏழை, ஏமாந்தவன். எனக்கு ஏற்பட்ட இந்த கொடுமை, அநீதி இவை பற்றி உனக்கு அக்கறை ஏன்? அப்படித்தானே சொல்ல போற? அக்கறை கொள்ளும்படி நான் நடவடிக்கை எடுக்க போறேன். இந்த 50,000தோட உன் வாயை மூடிக்க போறியா? என்ன செய்திடுவ? உனக்கு இனியும் நான் கட்டுப்படுவேன் நினைக்கிறியா? கேடுகெட்ட முட்டாள். உன் பாவப்பட்ட பணம் எனக்கு வேண்டாம், எடுத்துக்கோ. லஞ்சம் கொடுத்து என் உணர்வுகளுக்கு தடை போட நீ யார்? பிளாஸ்டிக் பையை மேஜையிலிருந்து எடுத்து ஆங்காரமாக அவன் முகத்திலே வீசினாள். வெடுக்கென்று எழுந்த ஏகாம்பரம் முகம் சிவக்க கண்களில் கோபம் கொப்பளிக்க அவளை வெறித்தார். நீ அத்துமீறி நடக்கிற, அவதிப்பட போற. பற்களை கடித்தார் ஆத்திரத்துடன். போயிடு, மரியாதையா போயிடு. இல்லாட்டா அப்போ செய்யாத கொலையை இப்போ செஞ்சிடுவேன். நான் எதுக்கும் துணிஞ்சவன். அயோக்கிய பதறே, போயிடு, கெட் அவுட். பேய் பிடித்தவள் போல கூவிக்கொண்டு மேஜை மேலிருந்த கோப்பைகளையும் சாசர்களையும் எடுத்து வேகமாக அவர் மேல் வீசினாள். தேநீர் கெட்டிலை தூக்கி கொண்டு வெறி பிடித்தவள் போல நெருங்கிய அவள் முன் நிற்க அஞ்சி முகம் வெளுத்து ஏகாம்பரம் வேகமாக கதவை திறந்து கொண்டு வெளியே சென்று காரில் ஏறிக்கொண்டார். வெக்கம் கெட்டவன் வந்துட்டான் பேரம் பேச. ஆவேசத்தை அடக்க மாட்டாமல் கையில் இருந்த கெட்டிலை ஓங்கி தரை மீது போட்டு உடைத்தாள் சௌதாமணி. ஏகாம்பரத்தின் பென்ஸை கண்டதுமே சாலையில் ஒருபுறம் ரிஷி தயங்கி நின்று விட்டான். கார் தோட்டத்தை தாண்டி வெளியேறிய பின் மெல்ல கேட்டை சாத்தி கொண்டு வந்தான். வீட்டு வாயில் கதவு திறந்து கிடந்தது. சாப்பாட்டறையில் அவன் கண்ட காட்சியின் பொருள் பூரணமாக அவனுக்கு விளங்கிவிட்டது. பிரமித்து விட்டவள் போல தரையை பார்த்து கொண்டு நின்ற சௌதாமணி நிமிர்ந்தாள். அவள் கன்னங்களில் நீர் கோடிட்டிருந்தது. தம்பி ரிஷி, தவறி போய் இந்த நல்ல டீ செட்டை உடைச்சிட்டேன். இதன் விலையையும் நீ என் கணக்கில் எழுதிக்கோ, பின்னாடி சேர்த்து கொடுத்துடறேன் சொல்லிவிட்டு நிற்க பிடிக்காமல் தன் அறைக்குள் மறைந்து விட்டாள். அவள் விம்மி அழும் ஒலி வெகுநேரம் கேட்டுக்கொண்டிருந்தது.
எங்கள் சேனலில் உங்களுக்கு பிடித்த நல்ல கதைகளை போட்டுக்கொண்டே இருப்போம். எங்கள் சேனல் வளர்ச்சியடைய ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.